நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருந்த மாதிரி வந்து திருச்செந்தூர் ட்ரிப்பு முடிச்சுட்டு கஸ்டமர் வந்து கன்னியாகுமரி போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா திருச்செந்தூர் வந்து பிஃபோராக சாமி கும்பிட்டதால வந்து டைம் இருக்குது, கன்னியாகுமரி போயிட்டு வரணும் அப்படின்னாங்க. கன்னியாகுமரி போகிற வழியில் தான் வந்து நாங்கள் இந்த பிளேஸை நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா manapad அப்படின்ற வந்து ஒரு கடற்கரை கிராமத்தில் உள்ள ஹோலி கிராஸ் Church. இந்த Church வந்து திருச்செந்தூர்லேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. கரெக்டாக நம்ம கன்னியாகுமரி போகிற லைனில். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து coastal ஏரியா தான். நீங்கள் பை ரோடு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருச்செந்தூர் டு கன்னியாகுமரி போகிற லைனில் வந்து பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. ட்ரெயினில் வரணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பை ரயில்வே ஸ்டேஷன் திருச்செந்தூர் தான். இல்லை ஃப்ளைட் அது மாதிரி வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தூத்துக்குடியிலேருந்து அறுபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வர மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரோடு வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த coastal ஏரியாவில் இருக்கிறதுலே ஹையஸ்ட்டு ஒரு மலையில் வந்து இந்த சர்ச்சை வந்து கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக கடற்கரை மணல் தான், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த பக்கம் நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைமாவது இந்த சர்ச்சுக்கு வந்துட்டு வாங்க. உண்மையிலுமே வந்து ஒரு நல்லா இருந்துச்சு லொக்கேஷன். நான் இந்த இப்போ நம்ம போய் நிப்பாட்டுறோம்ல, இதுதான் கார் பார்க்கிங்கு. இந்த சர்ச்சை சுற்றி ஃபுல்லாக கடல் தான். நம்ம வந்து மேலே இப்போ ஒரு மலையில் வந்து Church கட்டியிருக்காங்க. இந்த மலையை சுற்றி ரெண்டு பக்கம் ஃபுல்லாக கடல் தான். இதுதான் வந்து இந்த holy cross Church Manapad. நம்ம சிங்கம் டூ படத்தில் கூட வந்து இந்த Church காட்டியிருப்பாங்க. இந்த ஏரியாவோட லைட் ஹவுஸ் வந்து இந்த coastal ஏரியா அப்படின்றனால லைட் ஹவுஸ் கண்டிப்பாக இருக்கும். அந்த லைட் ஹவுஸ் வந்து இந்த சர்ச்சுக்கு பின்னாடி தான் இருக்குது. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொன்னுலேருந்து இந்த Church கட்டியிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கே வசித்த மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட பணத்துலேருந்து இந்த Church கட்டினதா சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் ஒன்றுலேருந்து பதினாலு வரைக்கும் இங்கே திருவிழா கொண்டாடுறாங்க. உண்மையான சிலுவை அப்படின்ட்டு சொல்லப்படுற சிலுவை வந்து பேர்சியர்களில் வந்து இருந்திருக்கு. அதை வந்து பேரரசர் ஹெராகைஸ் வந்து மீட்டதற்கு வந்து நன்றி தெரிவிப்பதற்காக வந்து ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து கத்தோலிக்க திருச்சபையால் வந்து இங்கே திருவிழா கொண்டாடப்படுது. அந்த உண்மையான சிலுவைன்னு சொல்லப்படுற சிலுவை வந்து ஜெருசலமில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஜெருசலம்லேருந்து அந்த சிலுவையில் இருக்க சின்ன சின்ன உதிரி பாகங்கள் வந்து இந்த பக்கம் நிறையா சர்ச்சுகளுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை நீங்கள் எல்லா நாளுமே பார்க்க முடியாது. இந்த செப்டம்பர் ஒன்றுலேருந்து செப்டம்பர் பதினாலு வரைக்கும் நடக்கிற திருவிழா அப்போ வந்து இதை மக்களுக்கு காட்டுவாங்க. அந்த டைமில் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வந்து வழிபடுறதா சொல்கிறாங்க. இந்த சர்ச்லேயே வந்து பக்கத்தில் தங்குறதுக்கும் இடம் இருக்குது. லாங்லேருந்து வரவங்க வந்து தங்குறதுக்கு வந்து இடம் வச்சுருக்காங்க. உங்களை சுற்றின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடற்கரை தான். இங்கேருந்து பார்த்தா லாங்கில் ஒரு Church தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து கேத்தலிக் Church. ஒருவன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் அவன் தன் ஆன்மாவை இழப்பதினால் அவனுக்கு என்ன லாபம் என்ற பைபிளின் கருத்துப்படி வந்து புனித பிரான்சிஸ் சேவியர் வந்து மக்களுக்கு வந்து சேவை செஞ்சுருக்காரு. இங்கே திருச்சபையால் வந்து ஒரு புனிதராக அறிவிப்பதற்கு முன்னாடியே வந்து மக்கள் வந்து அவரை ஒரு துறவியாக வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் தெரியாத தகவல்கள் எதையும் நான் ஷேர் பண்ண விரும்பலை. ஏன்னா ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லணும். இது வரைக்கும் நான் சொன்னதுலேயே ஏதாவது தகவல்கள் வந்து தப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கும் வந்து உங்கள் ஃபேமிலியோட ட்ரிப்பு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். Trichy அண்ட் Trichy surrounding இல் இருக்க நண்பர்கள் வந்து மறக்காமல் நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போனாலும் எந்த ட்ரிப்புனாலும் மறக்காமல் எப்போனா கால் பண்ணலாம். நம்மக்கிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி செவன் ப்ளஸ் ஒன் Xylo காரும் four plus one Aspire Ford Aspire காரும் இருக்குது. அந்த சேம் நம்பர் தான் உங்களுக்கு WhatsApp நம்பரும். நீங்கள் கால் பண்ண முடியலன்னா WhatsAppல் மெசேஜ் கூட பண்ணலாம். உங்களுக்கு நான் டேரிஃப் டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அடுத்த ட்ரிப்பு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக்.